Praise Lord. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு தலைப்பு பார்க்க போறோம், பாவத்தை சுமந்து தீர்க்கிறவர். இந்த உலகத்துல மனுஷனுடைய பாவத்தை ஆடோ கோழியோ மற்ற எந்த விலங்குகளும் ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவத்தை மீட்க முடியாது. இங்க சொல்லப்பட்டிருக்கு யோவானியா 1:29 இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று. இன்றொரு வசனத்துல ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டது, மெய்யாகவே அவருடைய நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. அவருடைய தழும்புகளாலே நம்ம சுகமாகிறோம். யோசிக்கிறீங்களா, என்னுடைய நோய் எப்போ போகும், என் நோய் ஒரு நாளும் ஒழிய மாட்டேங்குது, நானும் என் குடும்பமும் இந்த நோயில வியாதியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த லென்த் காலங்கள்ல ஏசப்பா நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல விழுந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தாங்க நம்முடைய பாவத்தை நான் சுமந்து கொள்றேன்னு சொல்றாரு. ஒருவேளை நல்ல மனுஷனுக்காக நல்ல மனுஷன் இறக்கலாம். நான் பாவியா இருந்தேன், நான் அக்கிரமத்துல இருந்தேன், நான் ஆண்டவர் அறியாது இருந்தேன், அப்பொழுதே அவர் என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவ்வளோ நல்ல ஆண்டவருங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்களேன். அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வியாதி போக மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறீங்களா? வியாதியில இருந்து இயேசு ஒருவர் மாத்திரம்தான் நம்மளுக்கு சுகம் கொடுக்க முடியும். அது சாபத்தினால வந்திருக்கலாம், பாவத்தினால வந்திருக்கலாம், வியாதியினால பாவங்கள் வரலாம், இல்ல பாவத்தினால வியாதிகள் வரலாம். நீங்க ஒருத்தரும் கஷ்டப்படாதீங்க. என்னுடைய பாவத்தை நீக்கிறதுக்கு இந்த பூமியில ஒருவரும் இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. நமக்கு சமாதானத்தை, நம்ம சமாதானத்தோடு வாழணும், இந்த பூமியில சந்தோஷமா இருக்கணும், அக்கிரமம் நீங்கி வாழணும். நான் அப்படிதாங்க இந்துவா இருந்தேன், நான் அப்படிதான் இந்துவா இருந்தேன். என்னுடைய பாவத்தை போக்க யாரும் இல்ல, என் தாயாருடைய பாவத்தை போக்க யாரும் இல்ல. ஆண்டவர் எங்களை தேடி வந்தாருங்க. நீங்கள் என்ன தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எதுக்கு தெரிந்து கொண்டார்? நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும்படியாக, நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக அவர் தன்னுடைய சிலுவையில ரத்தத்தை சிந்தினார். அவர் இன்றைக்கு உங்க சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. God bless you. Thank you.